ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, உனக்கான அவசர செய்தி இந்த சாயப்பா கொண்டு வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, இதோ உன் விருப்பங்கள் ஒன்று நிறைவேறும், கேள். என்னை நிராகரித்து விடாதே. நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய். சாயப்பாவிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என நீயாக முடிவு எடுத்து விட்டாய் என் மகளே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நல்ல செய்தி சொல்ல உன் சாயப்பா உன் இல்லம் தேடி உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்லும் அவசரமான செய்தி உன் விருப்பங்கள் ஒன்றை நிச்சயமாக நிறைவேறும். ஆம் மகளே, என்னை நீ முழுவதுமாக மறந்து விட்டாயா? நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும், பொறுத்திருந்து பார். நான் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? முதலில் உனக்கு நிதானமும் பொறுமையும் தேவை. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, புரிகிறதா? அதே போலத்தான் தீமையை யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாய் இருப்பதில்தான் சந்தோஷமும் இருக்கிறது. நீ கவலைப்பட்டால் எனக்கும் வலி இருக்கும் என் செல்லமே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் வெறும் கூழாங்கல் தான். அதை முதலில் புரிந்து கொள். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதியானவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, வேறு இடத்தையும் சார்ந்ததுதான். நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பதை நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு பக்கபலமாய் இருப்பேன் என் மகளே. கலங்காமல் தைரியமாக இரு. நீ எடுத்த காரியத்தில் நிச்சயமாக நீ ஜெயிக்கப் போகிறாய் என்று நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். பேச முடியாமல் தவிப்பாய், என்னை தேடி அலைந்து ஓடுவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய், சாயி சாயி என்று. அந்த இடத்தில் உனக்கு ஆறுதலாக நான் சொல்வேன், உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே என்று உனக்கான நல்லதொரு ஆறுதலான வார்த்தையை என் செல்ல பிள்ளைக்கு, என் செல்ல மகளுக்கு நான் அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே என் மகளே, நீ எப்போதும் சந்தோஷத்துடன் வாழ்வாய். என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. சாயி சாயி என்ற நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் என் மகளுக்கு நான் நல்லதை செய்யாமல் எங்கே போவேன்? உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். கவலைப்படாதே. அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது எல்லாம் கிடைத்துவிடும். அதனால் மற்றதெல்லாம் பறந்தோடிவிடும்.
கர்மா என்னும் தூசுக்கள் தாக்காமல் என் கண் இமை போல உன்னை காப்பேன், கவலைப்படாதே. சிறு கர்மாக்கள் விழுந்த தூசியாய் உன் கண்ணில் விழுந்தாலும் என்மேல் நம்பிக்கையோடு இரு, அதையும் நான் எடுத்து விடுகிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் கூட நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என ஏங்குகிறாய். நடந்துவிடும், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உன்னை விட்டு உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் விலகி அனைத்தும் மாறும். வா, இந்த சாய்பாபாவின் பாதத்தில் முகத்தை புதைத்து பாரத்தை இறக்கிவிடு. ஆ மகளே, அனைத்தும் நன்மையாக மாறும். நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றும் மாறாது. கவலைப்படாதே, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ எதிலும் தோற்பதில்லை என் மகளே. ஒன்று வெற்றி பெறுவாய், இல்லை அதிலிருந்து நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்வாய். நான் சொல்வதை கவனமாக கேள். ஆகவே உன்னுடைய நல்லதொரு வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு இந்த சாயப்பா மாற்றி காட்டுவேன் பார். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தரப்போகிறேன். ஆம் செல்லமே, இல்லறத்தில் நல்லறம் காண்பாய். திருமண தடையை நீக்கி என் செல்லப்பிள்ளைக்கு மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடைபெற இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது, கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். சாயப்பா என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். ஏனென்றால் நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் என் மகள் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி வசதியான வாய்ப்புகள் வரும். உனது எதிர்காலத்தை நிர்ணயித்தேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன், கவலைப்படாதே. இந்த சாயப்பா உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. சர்வசாதாரணமாக மட்டும் என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் பாதுகாப்பேன், கவலைப்படாதே என் செல்லமே. ஆம் மகளே, துன்பங்களும் துயரங்களும் மனக்கவலைகளும் வந்தாலும் வேதனை அடையக்கூடாது. நீ கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படுகிறாய், அப்படி தேவையே இல்லை. இனி நீ நடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு.
சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் ஏன் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது தானே? ஆகவே உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை இந்த சாயப்பா மாற்றித் தரப்போகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என் மகளே. மிக விரைவில் நல்லதொரு மாற்றங்கள் வரும். தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. நிராகரிக்காமல் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதை பயன்படுத்திக்கொள். எதையும் திருப்தியுடன் செய். சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ். யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன என் செல்லமே. எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடக்கூடாது. சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான். புத்துணர்ச்சியோடு இரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறிச் செல். நிச்சயமாக நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஆம் செல்லமே, அவசர செய்தி உன் விருப்பம் ஒன்றை நிறைவேறும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன் இந்த சாயப்பா. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக.